ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் மின்னல் வேகத்தில் ஓர் அதிரடி மாற்றம் ஏற்படும். இந்த சாயப்பா சொல்வதை கேள், தட்டிவிட்டு செல்லாதே என் செல்லமே. வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பது மர்மமாக புதிர் கொண்டு உன் மனதில் இருப்பது ஒன்று, வெளியில் நடப்பது ஒன்று என்று தெரிகிறதா? உன் பிடியிலிருந்து கையிலிருந்து நழுவுவது போல் உள்ளதா? உன்னை மீறி உன்னிடம் மாயை என்ற வலை உன்மேல் சிக்கி உள்ளது. அதன் பிடியிலிருந்து மீள நீ மோதி அல்லால் பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய் நீ. அதன் பொருட்டேதான் உன்னிடம் எழும் இந்த போராட்டங்கள். புரிகிறதா என் செல்லமே? உன் மனம் அதில் காயப்பட்டிருக்கலாம். ஏன் சில நேரங்களில் சுய நினைவை இழந்தது போன்ற ஓர் உணர்வு மாயை ஆட்கொண்டு இருப்பது. ஒரு குருவை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே அது நம்மை சூழ்கின்றது என்பது நன்றாக தெரியும். அதனால்தான் இப்பொழுது நீ இதை உணர்கிறாய். உன் மனமோ நிம்மதியை தொலைக்கின்றது. கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கு நீயே தரும் தண்டனை, உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் வழி. நான் ஒரு விஷயம் நடக்க வைக்கிறேன் என்றால் நிச்சயம் அதற்கு ஓர் காரணம் இருக்கும். என்னில் நீ கொண்ட உண்மையான நம்பிக்கை நிச்சயமாக ஜெயிக்கும். நீ வேண்டிக் கொள்வது அனைத்தும் என் காதில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. மனம் தளராமல் எழுந்து நில். தோல்விகளை சந்தித்ததால் நீ வாழ்க்கையிலே தோல்வி அடைந்து விட்டதாக என்று என் நினைப்பது தவறு. அந்த பரீட்சையில் கடைசியில் நீயும் தான் ஜெயிக்கப் போகிறாய். அதே போலத்தான் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்து விலக நினைக்காதே. உனது எல்லா முயற்சிகளிலும் இந்த சாயப்பா நான் இருப்பேன். முடிந்ததை தேடு, தேடிப்போய் உதவி செய். நேரம் பொன் போன்றது, அதை தேவையற்ற விஷயங்களுக்காக செலவிட வேண்டாம். எப்போது எனக்கான நல்ல செய்தி வரும் என்று இப்போது வரை கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இது நாள் வரை உன்னை சுற்றி இருந்த இருளானது விலகிச் சென்று இனி மகிழ்ச்சி என்ற வெளிச்சம் மட்டுமே உன் வாழ்வில் இருக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நான் தரும் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை, ஒரு நாளும் தவறியதில்லை. இன்று இரவுக்குள் நல்லதொரு அதிரடி மாற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். மகிழ்ச்சியாக இருப்பாய் என் செல்லமே. ஒவ்வொரு கணமும் இந்த சாயப்பா உன்னை பார்த்து உன்னை பாதுகாத்தும் உன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது.
ஏன் உன்னுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் எப்போதும் நல்லது நடக்கும் என்றுதான் ஆசைப்படுவேன். கர்ம வினைகள் நடக்கட்டும் என்றுதான் ஆசை. கர்ம வினைகள் தான் இதை கிடைக்க தாமதப்படுத்தியது. இதையெல்லாம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கியாச்சு, கவலைப்படாதே. ஆம் செல்லமே, ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு பிறவிலேயே மற்றவர்களுக்கு உதவும் மனம் இருக்கிறது. எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவுவாய். ஆனால் உனக்கென்று ஒரு கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன்வரவில்லை என மட்டும் வருந்தாதே. அதற்காகத்தானே உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் மனம் நொந்து போய்விடும். கவலைப்பட்டால் என்னாகும்? மனம் நொந்து போய்விடும். ஆகவே எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு. உன்னை வழி நடத்தும் ஆசானே இந்த சாயப்பா நான் தானே. சிக்கல்களில் நீ சிக்கிக்கொண்டாயா? வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னிடம் முழுமையாகச் சொல். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டால் அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் கண்டிப்பாக உன்னது அழிவை கண்டு மகிழ உன் எதிரிகளோ, உனக்கு வேண்டாதவர்களோ, ஏன் நல்லவர்கள் போல் நடிக்கும் உன் நண்பர்களே இருப்பார்கள். நல்லவர் போல் பழகி உன் பின் முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் அவர்களிடம் நீ வெகுளியாக பழகி கொண்டிருக்கிறாய். கெடு என்று உள்ளவர்களே மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது நாம் அவர்களை விட மேலாக வளரப்போகின்றோம் பார். உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மனதில் கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் உனக்காக என்ன பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை என் கைகளால் மூடி உன்னை காப்பது எனது பொறுப்பு. இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்வில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான், பயந்துவிடக்கூடாது. அதிலிருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்பட்டால் அதில் நீ நிச்சயமாக வெளிவந்து விடுவாய். பயந்தால் உன்னை வீழ்த்திவிடும். ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். நீ படும் வேதனையை அறிகிறேன், பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கஷ்டம் சிறிது சிறிதாக குறையும், கவலைப்படாதே. நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ வாழ்க்கையில் ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம்.
நீ அதை எப்படி பார்க்கின்றாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கிறது. ஒரு தவறு செய்துவிட்டால் அதை தவறு என்று ஒத்துக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது ஒத்துக்கொள்ள பழகிக்கொள். தவறு செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியே வர முயற்சி செய். அப்படி செய்த தவறை உணராமல் தவறை மூடி மூடி மறைத்தால் என்றுமே வாழ்க்கையில் நீ முன்னேறவே முடியாது. நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலியை ஏற்படுத்தும். வலியை பொறுத்துக்கொள். பிறகு உனக்கு வாழ்க்கையின் அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். வருத்தப்படாதே என் செல்லமே, அழுகாதே என் செல்லமே, குற்றமாக கருதாதே. தோல்விகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. துன்பத்தை பெரிதாக நினைத்து இருக்கும் சந்தோஷத்தை இழந்துவிடக்கூடாது. உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கிறது. அவற்றையெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளவே இந்த சர்க்கல்கள் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. வெற்றி நிச்சயம். மனம் தடுமாறுகிறது, எப்போதும் அலைவாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதை அடக்கி நிலைப்படுத்துவது எப்படி என்று நீ என்னிடம் கேட்பது புரிகிறது. ஆம் செல்லமே, எப்போதும் உன் மனம் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் தவிக்கிறாய். சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிது படித்து பார்ப்பது மனிதனின் மன இயல்புதானே. ஆகவே ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லி உன் மனதை ஒருநிலைப்படுத்து. பிறகு உன் பிரச்சனைகளுக்கு தன்னால தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். அந்த நேரம் வந்துவிட்டது. இனி நல்ல நேரம்தான் உனக்கு. ஆம் செல்லமே, நான் சொல்வதை நிராகரிக்காமல் கேட்டதால் உனக்கு இரட்டிப்பான மகிழ்ச்சி நிச்சயமாக இன்று இரவுக்குள் அதிரடி மாற்றம் ஏற்படும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.